ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் எகெயின்ஸ்டான மேட்ச் விளாடுறதுக்கு முன்னாடி ஆர்சிபியோட கேப்டனாக நம்மளுடைய RAJAT படிதார் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறார். அவர் என்ன பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ உண்மையாகவே வந்துட்டு ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் மொமெண்ட் எங்களுக்கு இருந்தது. ஏன்னா ஹேட்ரிக் வின் அப்படிங்கிறத நோக்கி போயிருந்தோம், ஹேட்ரிக் வின் பெற முடியல அப்படிங்கிற ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் எங்களுக்கு இருந்துச்சு. பட் அதெல்லாமே பார்த்தீங்கன்னா கேமோட பியூட்டி தான். அதெல்லாமே that's beauty of the game. Everyday வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு புது புது சேலஞ்சஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த புது புது சேலஞ்சஸை நோக்கி நம்ம ஓடிட்டே தான் இருக்கணும். அதற்கான சொல்யூஷன் என்னன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ட்ரெஸ்ஸிங் முன்னாடி நிறையவே வந்துட்டு கான்வர்சேஷன்ஸ்லாம் இருந்தது. ஸோ நம்மளோட மிஸ்டேக்ஸ்லேருந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே சொன்னது தான். சீனியர் பிளேயர்ஸ்லேருந்து எல்லாருமே அதான் சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நாங்கள் மீண்டும் கம்பேக் கொடுக்கறதுக்கு இப்போ ரெடியாக இருக்கோம். மும்பைக்கு எகெயின்ஸ்டான மேட்ச் அப்படிங்கும்போது மும்பை இந்தியன்ஸை ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறதே ஒரு பிக் சேலஞ்சு தான். ஸோ நல்ல வேர்ல்ட் கிளாஸ் பிளேயர்ஸ் அவங்ககிட்ட இருக்கிறாங்க. பட் நாங்கள் எங்களோட ஸ்ட்ரென்த்தில் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு டீமாக பார்த்தீங்கன்னா எங்களோட பிளானை பேக் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணி எல்லா சுச்சுவேஷன்லேயும் காமாக இருந்து, ஸோ மும்பை இந்தியன்ஸுக்கு எகெயின்ஸ்டான மேட்ச்சில் ஒரு காமன் கம்போஸ்டு டீமாக அந்த இடத்துல தெரிஞ்சு வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணணும். பர்சனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆர்சிபி டீம், அதாவது இப்போ இருக்கிற 2025 ஆர்சிபி டீமை வந்துட்டு லீட் பண்ணுறது அப்படிங்கிறது உண்மையாகவே ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் சீனியர் பிளேயர்ஸ் கிட்ட இருந்தெல்லாம் நிறைய சப்போர்ட் இருக்குது. விராட் கோலி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செமையாகவே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒரு இன்க்ரெடிபிளான ஒரு ஃபீலிங். ஸோ எனர்ஜி அந்த கேம்பில் வந்து ரொம்பவே பாசிட்டிவாக இருக்குது எப்பவுமே. ஸோ ஒரு நல்ல ஒரு மேட்ச் அப்படிங்கிறத நீங்கள் நாளைக்கு பார்க்க போகிறீங்க. ஸோ எம்ஐ கேம்ப் அப்படிங்கிறதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ நிறைய பூஸ்ட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ டோட்டலி பும்ரால இப்போ ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ நம்மளோட சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பிச் ரெக்கார்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இப்போ வான்கடேவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹை ஸ்கோரிங் கிரவுண்ட். ஸோ வந்து எக்ஸிக்யூஷன் அப்படிங்கிறது, ஸோ நம்ம எப்படி வந்து நம்மளோட பேட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளோட பவுலிங் எக்ஸிக்யூஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் கீ. ஸோ நல்லாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கிரவுண்டில் பெர்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்களோட கீ பவுலரும் அவங்க வந்திருக்கிறாரு. ஸோ பும்ரா ஜாயின் பண்ணிட்டாரு. ஒரு மேட்ச் விளாடுறாரா இல்லையா அப்படிங்கிறது ஸ்டில் கொஸ்டின் மார்க்காக இருந்தாலும் அவர் டீமுக்குள்ளே வந்துட்டார் அப்படிங்கிறதே அந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்ட் தான். ஸோ இங்கே என்னோட டீமை பொறுத்த வரைக்கும் ஸோ வந்துட்டு வின்னிங் காம்பினேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. ஸோ பேட்டிங் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் வந்துட்டு ரொம்ப எஃபெக்டிவாக நாங்கள் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். வான்கடேவை பொறுத்த வரைக்கும் எங்களோட சைடு பிளான்ஸ் வந்து ரொம்பவே வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ அதே நேரம் வந்துட்டு எங்களுடைய ஹார்ட் ஹிட்டர் வந்துட்டு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு ஹிண்ட்டையும் கொடுத்துருந்தாரு. என்னோட ஒப்பீனியனில் ஹார்ட் ஹிட்டர் அப்படிங்கிறது அங்கே டிம் டேவிடை கூட அவங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா டிம் டேவிட் ஆல்ரெடி ஆர்சிபியில் வந்து இப்போ இருக்கிறாரு. மும்பையில் விளையாடிட்டு தான் அவர் வந்திருக்கிறாரு. ஸோ எம்ஐயை பொறுத்த வரைக்கும் எம்ஐ கேம்பில் இருந்த ஒரு பிளேயர் வந்து டிம் டேவிட். ஸோ கண்டிப்பாக அவரை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கீ பிளேயராக இந்த ஒரு மேட்ச்சில் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிம் டேவிட் ஆல்ரெடி வந்துட்டு செம்ம ப்ரூவன் பிளேயராக தெரிகிறாரு. கண்டிப்பாக இந்த மேட்ச்லேயே ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணி ஸோ நம்மளோட எம்ஐ ஓட விட்டாருன்னா எஃபிஷியண்ட்டாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.